தினம் ஒரு ஜெபம் என்கிற ஜெப வேலைக்கு நேராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். இன்றைய நாளுக்குரிய வசனம் எபேசியர் அதிகாரம் ரெண்டு வசனம் ஒன்று. அக்கிரமங்களினாலும் பாவங்களினாலும் மரித்தவர்களாய் இருந்த உங்களை உயிர்ப்பித்தார். நாம் யாவரும் கண்களை மூடி தேவனை நோக்கி ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிறதான நல்ல தகப்பனே, இந்த நாளுக்காக ஸ்தோத்திரம். கர்த்தர் கொடுத்த புதிய நாளுக்காக உமக்கு நாங்கள் நன்றியோடு உம்மை துதிக்கிறோம் சுவாமி. உம்மை துதிக்கிறோம், உம்மை வாழ்த்துகிறோம் ஆண்டவரே. எங்கள் மீட்பரே உம்மை துதிக்கிறோம் சுவாமி. எங்கள் இரட்சகரே உம்மை துதிக்கிறோம் சுவாமி. ஆண்டவரே, இந்த ஜெப வேளையிலும் ஆண்டவரே அப்பா அக்கிரமங்களினாலும் பாவங்களினாலும் சிக்கப்பட்டிருந்த எங்கள் ஒவ்வொருவரையும் ஆண்டவரே உம்முடைய ரத்தத்தினாலே ஆண்டவரே கழுவி ஆண்டவரே ஆண்டவரே அப்பா நீர் எங்களை உயிர்ப்பித்தபடினாலும் உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அப்பா உம்மோடு கூட உட்காரும்படியான கிருபையை கர்த்தர் அருளுகிற தேவன் ஆண்டவரே. ஆமாண்டவரே, உமக்கு ஸ்தோத்திரம். இந்த நாள்ல என்னோடு கூட சேர்ந்து ஜெபிக்கிற உம்முடைய பிள்ளைகள் அப்பா ஆண்டவரே பாவத்துக்குள்ளே இருப்பார்களானால் ஆண்டவரே அப்பா இந்த ஜெப வேளையில கர்த்தர் ஒவ்வொருவரையும் நீங்க தூக்கி விடும்படியாய் ஜெபிக்கிறேன் அப்பா. ஒவ்வொருடைய அக்கிரமங்களும் பாவங்களும் ஆண்டவரே உம்முடைய ரத்தத்தினாலே கழுவப்படட்டும் ஆண்டவரே. அப்பா உம்முடைய பிள்ளைகளை கர்த்தர் உயிர்ப்பிக்கும்படியாய் ஜெபிக்கிறேன். பாவங்களிலே மரித்து போய் இருக்கிற உம்முடைய பிள்ளைகளை கர்த்தர் இன்றைக்கு ஆண்டவரே உம்முடைய ரத்தத்தினாலே உயிர்ப்பிக்கும்படியாய் ஜெபிக்கிறேன் சுவாமி. ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம், உமக்கு ஸ்தோத்திரம், உமக்கு ஸ்தோத்திரம். பாவத்தின் அடிமைத்தனம் உம்முடைய பிள்ளைகளை விட்டு இயேசுவின் நாமத்தினால அகன்று போகும்படியாய் ஜெபிக்கிறேன் சுவாமி. அப்பா உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஆண்டவரே பிள்ளைகள், வாலிப பிள்ளைகள், சிறு பிள்ளைகள் ஆண்டவரே இன்றைக்கு அக்கிரமங்களிலும் பாவங்களிலும் சிக்கப்பட்டவர்களாய் இருக்கிறார்கள் அப்பா. கர்த்தர் இந்த ஜெப வேளையில கண்ணோக்கி பாருங்க ஆண்டவரே. அப்படிப்பட்டவர்களை கர்த்தர் விடுதலையாக்கி ஆண்டவரே அப்பா உமக்கு ஸ்தோத்திரம். உம்மோடு கூட உட்காரும்படியான கிருபையை கர்த்தர் ஒவ்வொருவருக்கும் அருளி செய்யும்படியாய் ஜெபிக்கிறேன் சுவாமி. கர்த்தர் ஒவ்வொருவரையும் உயிர்ப்பிக்கிறபடினால் நன்றி ஆண்டவரே. உமக்கு ஸ்தோத்திரம், உமக்கு ஸ்தோத்திரம். ஒவ்வொருடைய பாவங்களும் இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தினால கழுவப்பட்டு ஆண்டவரே அந்த நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்ளத்தக்கதாய் ஆண்டவரே ஆத்துமாவிலே ஒரு உயிர்மீட்பை கொடுக்கிறபடினால் நன்றி அப்பா. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.